என்ன செய்யும் அப்படிங்கிறதை பற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களோட திசா புத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்துல அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவானமாக பார்க்க இருக்கிறோம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குரு சந்திர இப்போ இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மீனம் ராசி காலபுருஷனின் பனிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்தின் பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவான நம்ம பார்க்க இருக்கிறோமுங்க அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மீன ராசி மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சர்வீஸ் ஓரியண்டடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது எப்படின்னா மற்றவங்களோட உயர்வுக்கும் மற்றவங்களோட தேவைக்கும் ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா உங்கள் மனசு வந்து அதுக்கு வேலை செய்கிறதில்ல உடம்பும் ஒத்துழைக்கிறதில்ல ஆனால் மற்றவங்களுக்காக ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா தேடி போய் செய்வீங்க சரி இதால நன்மை இருக்கா தீமை இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களு உங்களோட உழைப்பு உங்களோட வேலை உங்களோட திறமை தேவைப்படும் வரை அவங்களுக்கு அவங்க கூட அவங்கள பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க இயல்பு வாழ்க்கைக்குள்ள வந்துடுவீங்க பழையபடி பழைய சூழ்நிலை திரும்ப ரிவர்ஸ்ல வந்து நிற்கும் அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஜென்ம காலத்திலும் போயிட்டு இருக்கு சனி பகவானும் வக்ரகதி நிலையில் ராசிலேயே அமர்ந்திருக்கிறார் கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சிருக்கு எப்படி கிடைச்சிருக்கு நன்மைகள் கலந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சிருக்கு ஏன்னா சனி பகவான் வக்ரகதி நிலையில இருந்தா இயல்புக்கு மாறா செய்வார் இயல்புக்கு மாறானா என்ன செய்வார் இதனால் வரையும் கசக்கி புழிஞ்சுக்கிட்டு இருந்தவர் கொஞ்சம் ரிலாக்சேஷன் கொடுப்பார் ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைந்த விஷயங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு இப்ப வேலைக்காக தொழிலுக்காக பல்வேறு முயற்சிகள் மேராசி அன்பர்கள் எடுத்திருப்பீங்க பல்வேறு முயற்சிகள் எடுத்திருப்பீங்க பல்வேறு விஷயத்துல தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க பல்வேறு விஷயத்துல வெற்றி பெறும் தருவாயில கூட ஸ்டாப் ஆகிருக்கும் அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா இப்போ வேலை தொழில் சார்ந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு எப்படி இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு முயற்சி வேணும் மீன ராசிக்கு ஜென்மத்துல ஜனி இருந்து வக்ரவம் பெற்று இருக்கிறதுனால கொஞ்சம் முயற்சி எடுக்கணும் நீங்க எந்தளவுக்கு வேலை தொழிலுக்கான முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி பெறுவீங்க அந்த அளவுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பழைய முயற்சிகள் ஏற்கனவே கடந்த காலங்கள்ல எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சிருக்கலாம் கடந்த காலங்கள்ல எடுத்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கலாம் பாதியோட அதெல்லாம் ரீஸ்டார்ட் பண்ணுங்க எல்லாத்தையுமே இப்ப செய்ய ஆரம்பிங்க உங்களுக்கு வேலையும் கிடைக்கும் வேலை வேலை தேடுவோருக்கு வேலை கிடைக்கும் வேலை இடத்துல இருந்த நெருக்கடிகள் குறையும் வேலையில எதுவும் உயர்வு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சோம்னா மீண்டும் முயற்சி எடுங்க உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு இடமாற்றம் வேணும்னு சில பேர் எதிர்பார்த்துருப்பீங்க இடமாற்றம் இந்த இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கலாங்க இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம் வேலை மாற்றம் செஞ்சுக்கலாமான்னு சில பேர் கேட்குறீங்க தாராளமாக இந்த சனி வக்கிரவ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் செஞ்சுக்கலாம் ஏன்னா ஏழரை சனி இருந்தாலும் வேலை மாற்றம் செஞ்சுக்கலாம் உங்களுக்கான வேலை உங்களுக்கான வேலை அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க அல்லது உங்களுக்கான வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வேலை மாற்றத்தை செஞ்சுக்கலாம் வேலை மாற்றம் செய்ய நல்ல காலகட்டம் தான் அந்த காலகட்டம் அதே நேரத்தில் தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக தொழில் நல்லா இருக்கும் தொழில் அடையுங்க தொழில் அடையும் கண்டிப்பாக தொழில் அடையும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அதனால அதை பற்றிலாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் வேலை தொழில் நல்லா இருக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல மீனம் ராசிக்கு வேலை தொழில் அமைப்பு நல்லா இருக்கு அதுல குழப்பம் வேண்டாம் அதுல நீங்களா போட்டு ஒரு கன்ஃபியூஷன்ஸை உருவாக்கிக்க வேணாம் பார்க்குறத பார்க்குறபடி அப்படியே பாருங்கள் இப்போ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வேலையை கண்டினியூ பண்ணி அதை பெஸ்ட்டாக பண்ணுங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் மாற்றம் சேஞ்சஸை உருவாக்கி இன்னும் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக செய்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள் நல்லா இருக்குது ஆமாம் செலவுகள்லாம் கொஞ்சம் குறையுமானு சில பேர் கேள்வி கேட்டுருக்கீங்க வருமானத்திற்கு ஏற்ற செலவு அப்படிங்கிறது கடந்த காலங்களில் இருந்து வந்துச்சு சில பேருக்கு அதிகப்படியான செலவு இருந்துச்சு இப்போ கொஞ்சம் செலவு குறையும் வருமானம் கொஞ்சம் நல்லா இருக்கும் செலவு கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு ஃபேமிலிலாம் எப்படி இருக்கு அப்படின்னா ஃபேமிலிலாம் எல்லாம் பரவாயில்லைங்க நாள் வரை இருந்த நெருக்கடி மன குழப்பம் மனம் சார்ந்த தடுமாற்றம்லாம் கொஞ்சம் மாறி ஃபேமிலி பரவாயில்ல முன்னாடி இருந்ததுக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லையே நல்லா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு வரும் அடுத்து ரிலேஷன்ஷிப் ஆமா திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா திருமணத்திற்கான முயற்சிகள் எடுங்க ஆமாம் எடுக்கலாம் அது சார்ந்த முயற்சிகள் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள்லாம் காலம் அந்த காலத்தில் இருந்துச்சு இப்போ எடுங்க உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் திசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் ஜென்மச்சனி ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை ஏன்னா சனி வக்ர காலமாக இருக்குது அதனால் முயற்சி எடுங்க அதற்கான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி போனாலும் பார்த்திங்கன்னா நடக்கும் ஆனா எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா போகும் பொறுமையை கடைபிடிச்சு போக வேண்டிய அவசியம் இருக்கு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிக்கு ஏற்ற மாதிரிதான் விஷயங்கள் நடக்க இருக்கு யாரையும் நம்பி நீங்க அந்த காலத்துல இதையும் செய்ய முடியாது ஏன்னா கிரக அமைப்புகள் அவ்வளவு சரி அதுதான் இல்லை உங்க மேல உள்ள நம்பிக்கை உங்களோட கான்ஃபிடன்ட் உங்களுக்கு உங்க மேல உள்ள நம்பிக்கை உங்க மேல இருக்க கான்ஃபிடண்ட் நீங்க செய்கிற செயல் நீங்க திட்டமிட்ட விஷயங்களை செய்யுங்க நல்லா இருக்கு சூப்பராக இருக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு அப்போ முயற்சி கேற்ற விளைவு அப்படிங்கிறது ஏற்படுது இல்லத்தரசிகள்லாம் அப்படி இருக்குன்னா ஒரே மனநிலை குழப்பமா இருக்கிறீங்க ஆமா இல்லத்தரசிகள் மீனம் ராசி இல்லத்தரசிகள்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்கிறீங்க வேண்டாம் குழப்பம் வருத்தம் கோபம் இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மாறும் சனி வைக்கிற காலகட்டத்துல கொஞ்சம் மாற்றம் வரும் ஆமா கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் பொறுமையா கடைபிடிக்கணும் ஆமா எமோஷன் ஆகக்கூடாது பொறுமைய கடைபிடிக்கணும் ஆமா கொஞ்சம் போராட்டத்தோட இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம் பொறுமையா இருந்தீங்கன்னா ஜெயிக்கலாம் போராட்ட போராட்டத்தை போராட்டத்துடன் இருக்கக்கூடிய நேரம் தான் குடும்ப காலகட்டமாக குடும்ப சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும் அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து பொறுமையை நிதானத்தையும் கடைபிடிச்சு செயல்படணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது ஹெல்த்தெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே ஒன்றும் இல்லைங்க இதில் என்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்து பெருசாக உங்களுக்கு இல்லை உங்களுக்கு இருக்கிற மைண்ட் இசீஸ் தான் வருது என்னென்னா அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆகும் கோபம் வரும் வருத்தப்படுவீங்க இதனால் ஆள் டல்லாகுவீங்க இதுதான் நடக்கும் இதுக்கெல்லாம் வந்து யோகா மெடிடேஷன் தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபடணும் அடிக்கடி ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் ஒரு மூணு நாள் ரொம்ப நல்லா இருக்கும் மூணு நாளே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னொரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இருக்காது ஒரு கோவமா இருக்கும் வருத்தமாக இருக்கும் விருப்படாமல் இருக்கும் ஒரு சோர்வு தட்டம் உடல் ஒத்துழைக்காம சூழ்நிலை இருக்கும் மன போராட்டம் இருக்கும் இதெல்லாம் நடக்கும் மாறி மாறி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது ஆனால் நன்மை தரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கு என்ன நடந்தாலும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்து பொறுமையா போனீங்க அப்படின்னா நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது அதே போல் கொஞ்சம் வயது மூத்தவர்கள் வயதானவர்கள்லாம் எப்படி இருக்குது எங்களுக்கு காலகட்டம்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க உங்களை பொறுத்தவரையில புது முதலீடு செய்யணும் புது தொழில் செய்யணும் அல்லது ஏதாவது செய்யணும்னு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட அனுபவ அறிவு உங்களுக்கு அதை பற்றிய அனுபவம் எப்படி இருக்குது அதை பற்றிய கிளாரிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் செய்யணும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து செய்கிறது தான் நல்லது கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது மீனம் ராசிக்கு கிட்டத்தட்ட ஓகே தான் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல அப்படிங்குற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் புரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்குறோம் முதல் நட்சத்திரம் குருவோட நட்சத்திரமா இருக்குது நான்காம் இடம் வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இடமாற்றம் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தேவைப்படும் இடமாற்றம் செய்யணும்னு விரும்புவீங்க செஞ்சுக்கலாம் ஆமா அதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமையும் அடுத்து உத்தரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது திடீர் பண வரவு அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஏற்படும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அடுத்து ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கமிஷன் தொழில்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும் நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அடுத்து பாருங்கள் என்ன விதமான வழிபாடு அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத சனிக்கிழமைகளில் நெய்விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழப்பங்கள் தீர்ந்து மாற்றங்கள் வரும் எதையும் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடைபிடிக்க ஏதுவாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ கூறப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பலன் அதாவது கோச்சார நிலைகளில் கிரக மாற்றங்களால் ஏற்படும் பொதுப்பலன் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் லக்கண அடிப்படையில் ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து இப்ப நடந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் எது வந்து சாதகமாக இருக்கும் எது சார்ந்த முயற்சிகள் முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான ஒரு தீர்வு ஒரு விளக்கம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அவத்தை பார்ப்பதற்கான அப்பாயிண்ட்மெண்ட்ட ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு நீங்க பார்த்து கொள்ள முடியும். ஆமா நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்.